So first of all, I want to say, குரான்ல வந்து, ஹோலி குரான்ல அல் கலாம்னு ஒரு verse 51 and 52ல நசர்னு ஒன்று இருக்குன்னு சொல்லுவாங்க. அதாவது அது பட்டுச்சுன்னா ஈவில் ஐன்னு சொல்லுவாங்க. அதே போல பைபிள்ல கூட sermon of the mount பாத்தீங்கன்னா, Jesus will talk and beware of the evil eye, for it shall destroy you and fill your body with darkness. அதே போல ஹிந்துஸ்க்கு வந்து காலபைரவர் கோயில் போனீங்கன்னா, if you go to Varanasi, ஜாட்னான்னு ஒண்ணு பண்ணுவாங்க, எடுத்துருவாங்க. எதுக்காக இதெல்லாம் ஒரு ஹிந்து கிறிஸ்டின் முஸ்லிம்னா பேசுறாருன்னா, எல்லாருக்கும் அந்த ஈவில் ஐல பிலீஃப் இருக்கு. அம்மா பேரண்ட்ஸ், அம்மா அப்பா எல்லாரும் இங்க இருந்து அத்தனை பசங்களும் ஸ்டேஜ்ல வந்து அத்தனை பசங்களும் தர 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 இழுத்துட்டு போய் அந்த ஈவில் ஐ எடுங்க, போய் நல்லா போய் சுத்துங்க, நல்லா சுத்தி போடுங்க. ஏன்னா அவ்வளவு அழகா பண்ணாங்க பசங்க எல்லாம். So fantastic. Specifically correct, you must clap for your own children, because நானும் சின்ன வயசுல இருந்து பெர்ஃபார்மர் தான், used to music and dance and all that. Wow, wow, amazing performance. நான் வந்து ஒரு சின்ன பிள்ளையை பார்த்துட்டு இருந்தேன், என்னடா இந்த பிள்ளை ஒரு மிஸ்டேக் ஆவது பண்ணுமா டான்ஸ்ல. அவ பேரு அமிர்த வர்ஷினி நினைக்கிறேன். And she came up and got some prize. Amrita Varshi's parents, if you're here, amazing dancer. 4 or 5 girls who an annual report கொடுத்தாங்க. Aisha Sadiq, Sri Nisha, my God, they did not miss a beat. டப்பு டப்பு டப்புன்னு மேடம் பேசுற மாதிரி அவங்க பேசுறாங்க. ஒவ்வொன்றும் ஒரு கோட்டா மாதிரி, டரக் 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 மெஷின் கன் மாதிரி. நானும் பக்கத்து ஆனுவல் ரிப்போர்ட் வச்சு பாக்குறேன், ஏதாவது ஒரு மிஸ்டேக் வருமான்னு. இங்கேயும் அங்கேயும் பாக்குறேன், no mistakes at all. Amazing. And I asked Sister Antonia said, you really can congratulate the teachers for having put in so much work to have made this a success. My God, amazing. Children, பசங்களா, especially boys, டீச்சர்ஸ்க்கு எல்லாம் நீங்க பேர் வச்சிருப்பீங்க. நாங்களும் டான் பாஸ்கோல பேர் வச்சிருந்தோம். ஒரு பேரும் நல்ல பேர் இருக்காது. சொட்டை, புட்டி, குண்டு, குடிமி, இப்படிதான் பேர் வச்சிருப்போம். சாம்பார், உத, அந்த இப்ப வந்து அந்த அதே சொட்டையும் புட்டியும் சாம்பார் எல்லாம் என் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸா இருக்காங்க. ஏன்னா என் பேஷன்ஸாவும் இருக்காங்க. ரிமெம்பர், அந்த சொட்டையும் புட்டியும் சாம்பாரும் குண்டாலும் தான் நீங்க தொப்பை, அதெல்லாம் வச்சுதான் நீங்க எல்லாம் இப்ப மேல, நாங்களாம் மேல வந்தோம், நீங்களும் மேல வர போறீங்க. I can see there is fantastic potential. So a round of applause for the fantastic teachers you have got here. நிஜமா சொல்றேன், டீச்சர்ஸ் வச்சு தான் சொல்ல முடியும் சக்சஸ் இருக்கா இல்லையான்னு. I think you've got fantastic teachers here. You've got such potential. So many, when I walked in and saw the St. Anne's people, so many ladies there. You know what they say? If you want something to be known to the world, tell a man. If you want to do something properly in the world, tell a woman. அதான் கரெக்டா சொல்லியிருக்காங்க. Because at St. Anne's, the sisters are doing a fantastic job. நான் சொன்னோடனே fathers எல்லாம் எழுந்து ஓடிட்டாங்க. பரவாயில்ல, no problem, adjust பண்ணிக்கலாம் அப்புறம். But I really, the sisters also, so many, some of you, huh?
I agree completely, because the teachers have been doing such a fantastic job. So, மூன்று கருத்து மட்டும் நான் டக்கு டக்குன்னு சொல்லிட்டு போயிடுறேன். ஒன்று, நான் கிட்ட when we walked in, we saw a lot of little girls. Madam சொன்னாங்க, பூவை வந்து தூவுனாங்க. சின்ன சின்ன தேவதைகள் பூ தூவுற மாதிரி இருக்கு. I got three granddaughters. I know how beautiful the little girls are, and it was so beautiful to see them. இங்க the way they were dancing, நீங்க நிறைய பாத்தீங்கன்னா, when the boys were dancing, boys இப்படி இப்படி பார்த்துட்டு இருக்காங்க. அந்த பக்கம் அந்த கேர்ள்ஸ் அவங்க கரெக்டான ஸ்டெப் போடுறாங்க. When even they're standing by the side. I agree that the girls are just superior to the boys in every way. But the point I want everybody here to take home, between 1990 and 2024, 1 crore little girls have been killed in India. 1 crore 10 million, 100 lakh have been killed. கருவுல சிதைச்சிருக்காங்க, இல்ல பிறந்த உடனே அரளி கொடுத்து சிதைச்சிருக்காங்க. நம்ம ஊர்ல இந்தியால இது மாதிரி பிள்ளைங்க என்ன அழகா ஆடுறாங்க, அழகா பேசுறாங்க, அழகா படிக்கிறாங்க. மேடம் சொன்ன மாதிரி they are going to become collectors and they are going to become scientists. How can we kill these girls? How can we kill these babies? It should never again happen in the future. Never again. Bharathiyar என்ன அழகா சொன்னாரு. அப்கோர்ஸ் பாரதியார் இன்னொரு விஷயம் சொன்னார், அப்புறம் வரேன். ஆணும் பெண்ணும் நிகரென கொள்வதால் அறிவில் ஓங்கி இந்த வையம் தழைக்குமா. The world will become a wonderful place full of intelligence if men and women are kept on the same stage. நாணமும் அச்சமும் நாய்களுக்கு வேண்டுமா. The way these girls were dancing today, the way they were talking today, யாருக்கிட்டையும் அந்த காலத்து சங்கத்தமிழ்ல அச்சம், நாணம், மடம், பயர்ப்பு இல்ல, இருக்கவும் கூடாது. பாரதியார் சொன்ன புதுமை பெண் இங்க Saint Anne's, this is the புதுமை பெண் of Bharathiyar that we are looking at. நாணமும் அச்சமும் நாய்களுக்கு ஆகுமா? நம்ம பெண்களுக்கு என்ன ஞான நன்னறம், வீர சுதந்திரம். என்ன சுதந்திரத்தோட ஆடினாங்க, பாடினாங்க, பேசினாங்க. ரெண்டு பிள்ளைங்க நடுவுல வந்து கம்பேர் பண்ணாங்க. எஃபர்ட்லெஸ்லி they compare. ஞான நல்லறம், இன்னும் விசில் அடிங்க. ஞான நல்லறம், கரெக்ட். ஞான நல்லறம், வீர சுதந்திரம் பேணி எடுக்கும் எங்கள் குலப்பெண்கள் பார்ப்பதாம் சொல்லி அவர் சொல்றாரு. தெய்வ பெண்கள் உரைப்ப கேட்டீரோ. புதுமை பெண்ணை பத்தி. Every boy, I say this because I am very, நாங்க சர்ஜன்ஸுங்க, we take the knife to cut off. கால் அழுவி போயிடுச்சுன்னா வெட்டி போட்டுருவோம். வயிறு ஏதாவது இருந்துச்சுன்னா சரன்னு அறுத்து ரத்தம் கித்தம் அடிக்கும், புடுங்கி தூக்கி போடுவோம். பெண்களை எவனாவது ஒருத்தன் ஃபிகர்னு சொன்னாங்கன்னா தயவு செய்து பெற்றோர்கள், தாய்மார்கள் எடுத்து செருப்பு எடுத்து அடிங்க. இல்ல எங்களை கூப்பிடுங்க, நாங்க வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து செருப்பு எடுத்து அடிப்போம். பெண்ணை ஃபிகர் எவனாவது சொன்னான்னா அந்த படத்துக்கு யாரும் போக கூடாது. பெண்ணை அவமதிக்கிற எவனையுமே மதிக்க கூடாது. இன்னைக்கு வந்து பெண்ணை ஃபிகர்னு சொல்வான், நாளைக்கு நம்ம பஸ் ஸ்டாண்ட்ல கலாட்டா பண்ணுவான். அது வந்து உங்க பெண்கள், நம்ம பெண்கள். இங்க என்ன அழகா ஆடினாங்க, சின்ன சின்ன தேவதைகள். இந்த பெண்களை எவனும் பண்ண விடாதீங்க, விசில் அடிங்க. Laws are changing now.
எவ்வளவு அது மாதிரி சொல்லிட்டு ஏய் மச்சி ஃபிகர் போகுதுன்னா எடுத்து உள்ள போட்டு அடி அடின்னு சாத்தி வைக்கிறோம். அது இங்க வைக்க மாட்டோம், எடுத்துட்டு போய் ஜபல்பூர்லயோ அயோத்தியாலயோ அங்க எங்கேயாவது போய் வைப்போம். அப்ப தெரியும் ஒரு வாட்டி போயிட்டு வந்தாங்கன்னா. We have to protect our girls and we will do it. We will do it. This is my carry home message. Protect our girls. They are சொத்துங்க. தமிழனோட சொத்து இந்த பெண்கள், நாட்டோட சொத்து இந்த பெண்கள். இவ்வளவு எல்லாம் பேசிட்டு அப்புறம் ஏன் பெண்கள் வெளில போறதுக்கு பயப்படுறாங்க? ஏன் பயப்படுறாங்க? ஏன் மாலுக்கு போறதுக்கு பயப்படுறாங்க? பசங்க விசில் அடிப்பாங்கன்னு. அதான் சொன்னார் பாரதியார், நிமிர்ந்த நன்னடை நேர்கொண்ட பார்வை. நேரா பாருங்கம்மா, எல்லாரும் நீங்க நேரா பாருங்க, யாரும் கீழே பார்க்காதீங்க. ஆணுங்க நேரா பார்த்தாங்கன்னா நேரா பாருங்க, அதுக்கு மேல வாங்க நாங்களா இருக்கிறோம், அப்பன் சித்தப்பன் தாத்தன் நாங்களா இருக்கிறோம். நிமிர்ந்த நன்னடை நேர்கொண்ட பார்வை, நிலத்தில் யாருக்கும் அஞ்சா நெறிகளும். பசங்க கை தட்டுறாங்க, குட். கையை கத்திட்டு நாளைக்கு எவனாவது போய் ஃபிகர் கிகர் நீங்க பிஞ்சிரும். மதிக்கத்தை கத்துக்கணும். That is the first thing I must tell you. ஏன்னா நம்ம ஹிப்போக்ரிட்ஸ். இங்க ஒண்ணு பேசுவோம், யாரோ சொன்னாங்க இந்த பாலிட்டிஷியன்ஸ் கற்பை பத்தி வள்ளுவர் பேசுவதை பேசுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு மணி நேரம் பேசுவாங்களாம் கற்பை பத்தி. கார்ல போய் ஏறுவாங்களாம், டிரைவர் கேட்பானா, ஐயா ரெண்டாவது வீடா மூணாவது வீடா எந்த வீடுக்கு ஐயா போகணும்னு கேட்பாங்களாம். என்ன பண்றது? அப்பேற்பட்ட ஒரு வாழ் மாத்தணும், நெறிகள் எல்லாம் மாத்தணும். That is point number 1. Point number 2, Leema Rose madam எங்க இருக்காங்க? மேடம் 10 நிமிஷத்துல நிக்க சொன்னீங்க, ஒரு மாதிரி பாக்குறாங்க, நின்னுடுறேன். ரெண்டாவது வந்து போதைப் பொருட்கள். I really like the thing about போதைப் பொருட்கள். தமிழ்நாடுல 24,000 பேர், 24,000 பேர் ஒவ்வொரு வருடமும் போதைப் பொருட்களாலும் இந்த டாஸ்மாக், இந்த சனியம் பிடிச்ச இந்த போதை மருந்தாலும் சனியம் பிடிச்ச இந்த, ஆமா சனியம் தான் பிடிச்சிருக்கு, இதனாலதான் இறந்து போறாங்க. 40% வரைக்கும் மாங்காடுல கூட நடக்க நினைக்கிறேன். 40% வரைக்கும் they go home and bash the wives. வெட்டணும் கையை. How can they go back and hit the wife? டாஸ்மாக்ல இருந்து வீட்டுல போய் அடிக்கிறது. அதெல்லாம் மாத்தணும், சிஸ்டமே மாத்தணும். ரஜினிகாந்த் சொல்ல மாதிரி சிஸ்டத்தை மாத்தணும்னு. டாஸ்மாக் 37.5 நான் பார்த்தேன். வர்ற வழியில கும்மணன் எல்லாம் கரெக்டா சொல்றீங்க. கும்மணன் சாவடியில ஒரு பெரிய டாஸ்மாக் இருக்குதான். நீங்க மூடிட்டாங்களா? நான் பார்க்கல, எனக்கு தான் கேள்விப்பட்டேன். நான் என்ன சொல்ல வந்தேன்னா, தேவை இருந்துச்சுன்னா நான் 10,000 பேர் கொண்டு வரேன், அந்த டாஸ்மாக் இழுத்து மூடலாம்னு சொன்னேன். நாங்களாம் சர்ஜன்ஸுக்கு பண்ணி செய்வோம். We want to do, not just talk. இழுத்து மூடிட்டானா I'm very happy. எப்பாவது தப்பி தவறி திறந்தான்னா வேற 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 லெவலுக்கு தூக்கிட்டு போய் இழுத்து மூடுவோம். சொல்லுங்க, இன்னைக்கு நான் சொல்றேன், we will bring 5,000 people here and shut down the TASMAC if they reopen it. Bharathiyar சொன்னாரு, பாருக்குள்ளே நல்ல நாடு தமிழ்நாடு தான். அதை வந்து பாருக்குள்ளே நல்ல நாடு ஆகிட்டாங்க நம்ம பாருங்க. அதை மாத்தணும். And we should fight against that social reform, social change. That is my second point. So first point is பெண்கள், செகண்ட் பாயிண்ட் is போதைப் பொருட்கள் அண்ட் பூஸ். பசங்களா இவங்க நேரா இருந்துட்டு இந்த மஷ்ரூம் கட் வச்சு பேசிட்டு இருக்கிறீங்களே, இந்த பசங்களை தான் நான் பேசிட்டு இருக்கிறேன். தப்பி தவறி மாட்டாதீங்க. அந்த பையன் காட்டின மாதிரி லாஸ்ட் சீன்ல ஐயா குடுன்னு பிச்சை எடுத்துட்டு இருப்பீங்க. இப்ப பாத்துங்க, பெண்கள்லாம் கலெக்டர் ஆயிட்டு இருப்பாங்க. இதோ காஞ்சிபுரத்து கலெக்டரே பெண் தான், எனக்கு ரொம்ப தெரிஞ்சவங்க தான், கலைசெல்வி அம்மா. That is number 2. And my last point, I was very, very happy. ரொம்ப அழகா சின்ன பசங்க ஜூபி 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 ஜூபின்னு ஆடிட்டு இருந்தாங்க. அழகா they were dancing to Hindi songs, they were dancing to a Goan Maratha song. எல்லாரும் எவ்வளவு மொழிகள் கத்துக்க முடியுமோ, please learn as many languages as possible. मैं हिंदी में बात करता हूँ, மலையாளம் में సంసారిக்கணும். If necessary, Sundara Telugu లేదు కానీ తెలుగులో నేను మాట్లాడతాను. You must talk in as many languages. Arabic மெட்டகலம், ஏன்னா நான் துபாயில இருந்தேன் 5-6 வருஷம். கத்துக்குங்க. ஒவ்வொரு பாஷை பேசும்போது அவங்க கிட்ட போய் பாபு வந்தாரானா தெலுங்கு மிஸ்டர் ராவ் வேற மாதிரி போயிடுவாரு. So please learn as many languages as possible. Do not fall prey to this stupidity. Tamil தெரியாது, எனக்கு ஹிந்தி தெரியாது போடா அப்படின்னா கும்மிடிப்பூண்டிக்கு நார்த்துக்கு வடக்கு போனா வேலையே கிடைக்காதுடா. கோயம்புத்தூருக்கு கொஞ்சம் இந்த பக்கம் மேற்கு பக்கம் போனா வேலையே கிடைக்காதுடா. டெல்லி அல்லது பெங்களூர்ல போனீங்கன்னா நொய்டால போனா வேலை கிடைக்காது. தயவு செய்து learn as many languages as possible. So with these three things தான் நிறைய போட்டு ஓட்டு ஓட்டு ஓட்டுறதுக்கு விருப்பம் இல்லை. லீமா ரோஸ் வேற பாக்குறாங்க, எனக்கு குத்துற மாதிரி இருக்கீங்க. So I will stop with these three things. I can give you a long lecture, but this is not the time. Protect our girls. Do not fall prey to booze. And lastly, learn as many languages as possible. It's been a fantastic evening. Fabulous evening. I'm enjoying myself. God bless every one of you. Last line, Sister Anthony talked about faith in the rock. Please have some faith. இந்த காலத்துல பசங்க நான் பார்க்கிறேன், பாய்ஸ் எஸ்பெஷலி பேசினா ஒரு சிரிப்போட இது மாதிரி நடக்கிற மாதிரி ஒரு சிரிக்கிறாங்க. Please have faith. Go to Bible chapter 20. After the stone was rolled, Thomas Jesus பாக்குறாரு. நிஜமாவே நீங்க ரிசர்ரெக்ட் ஆகி வந்தீங்களான்னு கேட்கும்போது அந்த வூண்டு காட்ட சொல்றாரு. வூண்டு தொட்டு அப்படிதான் Thomas believes that Jesus is resurrected. And then he says, he is the first, doubting Thomas is the first of the apostles to say, my master, oh my master, I now believe you. And then Jesus says in chapter 20 of the Bible, blessed are thee, Thomas, for you see and therefore you believe. But truly blessed are those who do not see but still believe. The basis of faith is, நம்ம பார்க்கலனா கூட நம்ம டீச்சர்ஸ் நல்லா பார்த்துப்பாங்க என்கிற ஒரு பிலீஃப், இந்த நம்பிக்கை. இந்த ஸ்கூல்ல நல்லா பார்த்துப்பாங்க ஒரு பிலீஃப், அந்த நம்பிக்கை. So never forget to have that faith in the system, faith all around and faith in humanity. Love you guys. God bless you all. Take care. Lima Rose madam சிரிச்சிட்டு வராங்க. சோ பரவாயில்ல, தப்பிச்சிட்டேன்னு நினைக்கிறேன்.